நமது பாரம்பரிய கால்நடைகளில் இருந்து கிடைக்கும் சுத்தமான பால், தயிர் மற்றும் தரமான நெய் மற்றும் 100% இயற்கையான கலப்படமற்ற வேதிப்பொருட்கள் சேர்க்காத பொருட்களை வாங்கணுமா? இதோ உங்களுக்காக நம்ம கிராம ஃபார்ம்.
palladam செய்தியாளர் கொடூரமாக வெட்டப்பட்ட வழக்கில் மேலும் 3 பேர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தனியார் தொலைக்காட்சியில் செய்தியாளராக பணிபுரிந்து வந்த காமநாயக்கன்பாளையத்தைச் சேர்ந்த நேசப்பிரபு என்பவர் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு மர்ம கும்பலால் வெட்டப்பட்ட நிலையில் பலத்த காயங்களுடன் கோவையில் உள்ள தனியார் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பேரில் காமநாயக்கன்பாளையம் காவல் ஆய்வாளர் ரவி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்ட நிலையில் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதன் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு வெட்டப்பட்ட வழக்கில் ஏற்கனவே சரவணன் மற்றும் பிரவீன் ஆகிய 2 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணையின் போது தப்பிக்க முயன்றதாகவும் அப்பொழுது இருவருக்கும் கால் முறிவு ஏற்பட்டதாகவும் தற்பொழுது கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று பாலபாரதி, ஹரிஹரன், ஜெயபிரவீன் ஆகிய 3 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர்.